ஒரு குக்கிராமம். குக்கிராமம் என்றால் சில வீடுகளே அங்கே இருக்கும். ஒரு குக்கிராமம் என்றால் சில வீடுகளே இருக்கும், சில தெருக்களே இருக்கும், மக்கள் தொகை குறைவாக இருக்கும், சாலை வசதி இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு குக்கிராமத்தில்தான் எனது வாழ்க்கை பயணம் தொடங்கியது. நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், ஒரு சாதாரணமான மாணவனாகத்தான் அந்த குக்கிராமம் பள்ளியில்தான் படித்தேன். பிறகு நகரத்தில் மயிலாடுதுறை, அங்கே ஒரு அரசு முனிசிபல் அரசு பள்ளிக்கூடத்தில்தான் படித்தேன். அதன் பிறகு ஒரு கல்லூரியிலும் படித்தேன். இதற்கெல்லாம் அருத்துணையாக இருந்தது எனது தந்தையாரும் தாயும். எனக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது நான் கடைசியாக பணிபுரிந்த அந்த பத்து வருடங்கள் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் என்ற நிறுவனத்தில்தான். அது ஒரு தனியார் நிறுவனம்தான். பல கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கிறது. காரணம், வெள்ளி, தங்கை, தங்கம், பிளாட்டினம், வைரம். இதை தவிர வெள்ளி, தங்கை சாரி தங்கம் கோயில்களுக்கான வேலைப்பாடுகள் செய்வது, கலசம் செய்வது போன்றவைதான். அந்த பத்து வருடம் எனக்கு தெரிந்தது இந்த ஆங்கிலம், தமிழ். அதுவும் ஆன்லைன் மூலம் மார்க்கெட்டிங் செய்து கஸ்டமர்களை கொண்டு வந்து அவர்களுடன் பேசி வியாபாரம் நடத்துவது. எனக்கு உறுதுணையாக இருந்தது முதலாளி, பெரிய முதலாளி மற்றும் இரண்டு முதலாளிகள். இவர்களை என் வாழ்நாள் முழுவதையும் மறக்க முடியாது. அதுக்கு என்ன காரணம்? ஒன்று விசுவாசம், இரண்டாவது எனக்கு அவர்கள் கொடுத்த ஆதரவு. நான் பத் இருபது நாடுகளுக்கு சென்று வந்துள்ளேன். அந்த இருபது நாடுகளில் பத்தொம்போது நாடுகள் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் அந்த நகைக்கடையில் வேலை பார்த்த நேரத்தில்தான் நான் இந்த பத்தொம்போது நாடுகளையும் சுற்றி வந்துள்ளேன். என்னுடைய இந்த வாழ்க்கை பயணம் இத்துடன் முடிவப் போவதில்லை. ஏதாவது ஒரு ஆப்பிரிக்கா கம்ப நாட்டுக்கு செல்ல வேண்டும், ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு செல்ல வேண்டும். இரண்டாவதாக சீனாவிற்கு செல்ல வேண்டும். இந்த இரண்டு நாடுகளும் ஏதாவது ஒரு நாடுகளுக்கு சென்று அங்கே நான் வீடியோ எடுத்து எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் யூடியூப் சேனல் அதில் பதிவிடுவதுதான் எனக்கு மிகுந்த ஆர்வமாகவும் விருப்பமாகவும் இருக்கிறது. இந்த நகைக்கடையில் ஆன்லைன் மார்க்கெட்டிங் என்னால் எப்படி செய்ய முடிந்தது என்றால், கணினி, கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் எனக்கு தெரிந்திருந்தது, சேட்டிங் ஃபெசிலிட்டி தெரிந்திருந்தது. இதுதான் எனக்கு உறுதுணையாக இருந்தது. வாடிக்கையாளர்களுடன் பேசி நகைகளையும் சில்வரையும் சரி, வெள்ளியும் சரி, தங்கத்தையும் சரி, வைரத்தையும் சரி, அவர்களுக்கு அதனுடைய படங்களை காண்பித்து பேசி அதனுடைய குணநலங்களை சொல்லி அந்த வாடிக்கையாளர்களில் கவர வைத்து வாங்க வைத்தது தான். அது நான் திறமையாகவே செய்தேன் என்பது முதலாளிகள் என்னை அமெரிக்காவிற்கு ஒரு மாதம் அனுப்பியதுதான்.
அதனால்தான் எத்தனையோ வாய்ப்புகள் மற்ற நிறுவனங்களுக்கு அழைப்பு வந்தாலும் நான் போக மாட்டேன். விசுவாசமாக நான் வேலை பார்த்த அந்த பத்து வருடமுள்ள உம்மிடி பங்கார் ஜுவல்லர்ஸ் கம்பெனிக்கு மட்டுமே நான் வேலை பார்ப்பேன் என்று. அது முடிந்த பிறகும் இன்றளவும் என்னை தேடி வரும், என்னை நாடி வரும் வாடிக்கையாளர்களுக்கு இன்றளவும் என்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்து வருகிறேன். அதுதான் இன்று நான் எனக்கென ஒரு யூடியூப் சேனல் வைத்திருக்கிறேன். ஒரு புத்தகத்தையும் எழுத வேண்டும் என்று நினைக்கிறேன். செங்குடு என்ற ஒரு இடம், ஒரு சீனாவில் ஒரு இடம் இருக்கிறது. அங்கே கல்மரம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் அங்கே சிறப்பு. மரங்களெல்லாம் கல்லாக மாறிவிட்டது. அதை பார்ப்பதற்குத்தான் நான் போகிறேன். எதற்காக நான் அந்த ஆப்பிரிக்கா நாடு ஏதாவது ஒன்றுக்கு போக வேண்டும் என்றால் மனிதர்கள் அங்கிருந்துதான் தொடங்கினார்கள். மிக மிக பழமையான ஒரு கண்டம், புராதன கண்டம் என்றால் அதுதான் ஆப்பிரிக்கா. அங்கே எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்திற்கு, ஒரு நாட்டிற்கு சென்று அங்கே பார்த்து வர வேண்டும். அதுபோல சீனா. மற்ற நாடுகளைப் பற்றி எனக்கு விருப்பமில்லை. இந்தியா முழுவதுமே நான் சுற்றி வந்துள்ளேன். அதற்கு பொருளாதாரம் நான் வேலை பார்த்த முதல் company Indian Organic Chemicals Limited, Manali. நான் எடுத்துக்கொண்ட கெமிஸ்ட்ரி, விஞ்ஞானம், அதுதான் எனக்கு உறுதுணையாக இருந்தது. ஆங்கிலத்தில் அதிகமான ஆர்வம். அதற்கு முக்கிய காரணம் ஷேக்ஸ்பியர். அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகள் வேறு எந்த ஆங்கில கட்டுரையில் இல்லை. அது மட்டுமே. நான் படித்தது இரண்டு, ஆனால் மற்றவைகளையும் படித்துள்ளேன். ஆங்கில அறிவு ஓரளவுக்கு எனக்கு தெரியும் என்றால் அதற்கு உறுதுணையாக இருந்தது இந்த ஷேக்ஸ்பியர் ஆங்கிலம்.
என்னால் இருபது நாடுகளுக்கு சென்று வர முடிந்தது என்றால் அந்த நாலெட்ஜ், அறிவு, தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம். பல நாடுகளுக்கு தனியாகவே நான் சென்று வந்துள்ளேன். குறிப்பாக தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரு என்ற நாடு, அங்கே ஐந்து நாட்கள் சுற்றி வந்தேன். வரும் வழியில் அமெரிக்காவும் ஒரு நாள் சுற்றி பார்த்துவிட்டு வந்தேன். நான் போன விமானங்கள், ஏர்போர்ட் எது எது என்றால் ஆச்சரியமாக இருக்கும். நான் முதலில் துபாய் வழியாகத்தான் சென்றேன். துபாயில் இறங்கி வேறு ஒரு விமானம் மூலமாக சென்று வந்தேன். எங்கே சென்று வந்தேன்? பல அமெரிக்காவுக்கு சென்று வந்தேன். அடுத்தபடியாக துருக்கி, துருக்கி நாட்டிலும் இறங்கி சென்னைக்கு வந்துள்ளேன். அபுதாபி, ரஷ்யாவிலிருந்து திரும்பி வரும்பொழுது அபுதாபியில் இறங்கி அங்கிருந்து நான் சென்னைக்கு வந்தேன். யூகே என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்து, அங்கேயும் ஹீத்ரூ விமான நிலையத்தில் இறங்கி வேறு நாட்டிற்கு நான் சென்று வந்தேன். அதுபோல பெரு நாட்டிற்கு போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய பிரேசில், அந்த நாட்டில் ஷாவ் பாலோ என்ற இடத்திலே இறங்கி மாறிப்போனேன். இப்படி பல விமான நிலையங்களை இறங்கி மாறி சென்று வந்துள்ளேன். இந்தியாவிலும் பல இடங்களில் விமானம் மூலம் பயணம் செய்துள்ளேன். இதெல்லாம் நான் எதற்கு குறிப்பிடுகிறேன் என்றால், நான் பெரிய ஒரு பணக்காரனும் இல்லை, ஏழையானவும் இல்லை. ஆனால் அந்த ஆர்வம் மட்டுமே என்னிடம் இருந்தது. அந்த ஆர்வம்தான் எனக்கு ஊன்றுகோலாக இருந்தது. சாதிக்க வேண்டும், சென்று வர வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் இருந்தது. அதுதான் என்னை இந்த அளவுக்கும் என்னை உயர்த்தி உள்ளது. நான் வாழ்க்கையில் பெரிய உயரத்திற்கு நான் போகவில்லை. இருந்தாலும் ஒரு கிராமத்திலிருந்து சென்னையிலே ஒரு நகரத்திலே வாழக்கூடிய அந்த நிலை எனக்கு கிடைத்தது. மகிழ்ச்சி தருகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, திருப்தியாக இருக்கிறது. இதெல்லாம் எனது முன்னோர்கள் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம்தான்.
பெற்றோர்கள், முன்னோர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் நான் இன்றளவும் என்னை தனிமைப்படுத்தி உலகத்திற்கே என்னை அறிமுகப்படுத்தக்கூடிய நிலையில் நான் இருக்கிறேன். அதனால் என்னுடைய பெற்றோர்களுக்கும் முன்னோர்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்து இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே என்று இந்த பதிவை இறுதி செய்கிறேன்.